வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட் டவுனு, கஷ்டப்பட்டு பம்ப் அடித்து 25 பாயிண்ட் மைனஸ் கொண்டு வந்திருக்காங்க. பேங்க் நிஃப்டி இன்னும் 120 பாயிண்ட் டவுனு. இன்னைக்கு பல செய்திகள் இருக்குது. இந்த செய்திகளை பார்ப்போம். இந்த செய்திகள் நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட் எப்படி அஃபெக்ட் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு, ட்ரம்ப் பாகவதர் வந்து யூரோப் யூனியனோட டீல் சைன் பண்ணியிருக்காரு. இன்னும் டீட்டெயில்ஸ் வரல. டீட்டெயில்ஸ் வந்தப்புறம் தான் கமெண்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு 15% tariff. India US deal இன்னும் சைனால பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. எப்போ முடியும்னு தெரியல. 1ஆம் தேதிக்கு அப்புறம் பியூனிட்டிவ் டேரிஃப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே சைன் ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. ஸோ இது வந்து ட்ரம்ப் பாகவதர் நியூஸ். காமர்ஸ் செக்ரட்டரி லென்ட்விக் என்ன சொல்கிறாருன்னா, 1ஆம் தேதி கெடு வச்சது கெடு தான், அன்னைக்கு வரப்போகிறது வரப்போகிறது தான், உங்களுக்கு அடினா வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்மளுக்கு அடியா இல்லை நம்மளுக்கு டைம் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அதனால பெரிய இம்பேக்ட் இருக்காது குளோபல் ட்ரேடில். ஏன்னா இந்தியா மேஜர் பார்ட்னர் இல்லாததுனால அமெரிக்கன் ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் அது பெரிய விஷயம் இல்லை. அடுத்த நியூஸு, ஐடி செக்டரை போட்டு தர்மடி அடிச்சிருக்காங்க. சத்யன் நடேலா வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் இயர் எண்ட் எழுதின லெட்டரில் 5 எனக்கு மனசு ரொம்ப துயரமாக இருக்குது, வலிக்குது அப்படிங்கிறாரு. அவர் நீ 400 கோடி 500 கோடி சம்பளம் வாங்கிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 5% அமுச்சிட்டோம், நாங்கள் ஃப்யூச்சர் விஷனுக்கு ரெடி ஆனோம், இன்னும் பல பேரை அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அது இந்தியாவுக்கும் வந்துருச்சு. இந்தியாவில் இருக்கிற பெரிய கம்பெனி டாடா கன்சல்டிங் சர்வீசஸ், அதில் சீனியர் மேனேஜ்மெண்ட்லேருந்தும் மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்லேருந்தும் 12,000 பேரை டாட்டா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. கடைசி மாதம் வரைக்கும் சம்பளம், சிவரன்ஸ் பே, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கவர் எல்லாம் கொடுக்குறோம். வெளியில் எங்கேயாவது வேலை வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து சொல்கிறோம். உங்கள் சேவைக்கு நன்றி, கம்பெனிக்கு நீங்கள் இன்றைக்கி தேவையில்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இது ஏன் பெருசாகிடுச்சுன்னா, நிறைய பேர் வந்து எங்களை வந்து வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு வேலைக்கு எடுக்கலைன்னு பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புது பாலிசி என்ன பாலிசி? 35 நாள் வேலை இல்லைன்னா நீ கம்பெனியை விட்டு போன்னு சொல்கிற பாலிசி. ஒரு வருஷத்தில் 200 நாள் நீங்கள் பில்லிங் பண்ணலைன்னா கம்பெனிக்கு நீங்கள் தேவையில்லைங்கிற பாலிசி, இதெல்லாம் தப்புன்னு போய் ஒரு கேஸ் போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸெல்லாம் எங்கேயும் செல்லாது. அதனால் பேசாமல் அமௌண்ட்டை வாங்கிட்டு போகிறத தவிர வழி கிடையாது. ஏன் இப்படி இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு? ஒன்று, அமெரிக்காவில் ஸ்லோ டவுன் கரெக்டு, இதனால ப்ராப்ளம். ரெண்டாவது பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அண்ணன் இன்ஜினியர் புதுசாக ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸருக்கு பதிலாக மின்ட் ஸ்ட்ரீட்டில் வந்திருக்கிறார். இந்த வருஷம் இது வரைக்கும் $100 பில்லியன் வெளில போயிருக்கு. போன வருஷமும் வெளில போச்சு. அவங்களுக்கெல்லாம் டாட்டா சொல்லி ரூபாவை ஸ்டடியாக வச்சு டாலராக சப்ளை பண்ணி டாலரை ஓவராக ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுருக்கிறார். இதனால் இப்போது எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிக்கெலாம் வருவாய் கம்மியாகுது. நீங்கள் அதை அப்படியே கொடுக்காம இருந்தீங்கன்னா டாலர் 90 ரூபாய்க்கு போயிருக்கும், 91 ரூபா 92 ரூபா இருக்கும். அதுதான் ஃபேர் வேல்யூ. ஒரு டாலருக்கு 5 ரூபா எக்ஸ்ட்ரா கிடச்சிதுன்னா இந்த கம்பெனிக்கு இன்னும் எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்போ அவன் ஒரு 12,000 பேரை சாப்பிட்டுக்க, நீயும் சாப்பிட்டுக்க நானும் சாப்பிட்டுக்கிறேன்னு இருப்பான். இதே தான் டெக்ஸ்டைலில் நடந்துகிட்ருக்குது. டாட்டா கம்பெனிங்கிறதுனால பேரெல்லாம் பிரபலமாக எல்லாருக்கும் தெரியுது. மற்ற கம்பெனிகளெல்லாம் தெரியல. எல்லா கம்பெனிலையுமே ஆட்களை அனுப்புகிறாங்க, புதுசாக ஆளை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இது வந்து நம்மளோட பாலிசி ப்ராப்ளம். ருப்பியை டிஃபெண்ட் பண்ணுறேன்னு நம்ம வந்து நம்மளை நம்மளே சுட்டுக்கிறோம். இதே சமயத்தில் இது ஐடி மட்டும் இல்லை, மீடியா, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன்ஸ், இது மாதிரி பல துறையில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் ரூபாவை கீழே விட விடலைன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக நிறைய பேருக்கு இது மாதிரி நெகட்டிவ் கன்சிட்ரேஷன் வேலையில் நடக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டெவலப்மெண்ட்டு. டிவிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டரில் இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் மட்டும் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் நாங்கள் ஒரு 1000 கோடி இறக்கி ரிசர்ச் பண்ணி இதை எப்படி பெட்டராக பண்ண முடியும் பார்த்து, ஆல்டர்னேட் ஃபியூவல்ஸ் எதாவது பண்ண முடியுமான்னு பார்த்து, மோட்டரை வேறு மாதிரி எதாவது பண்ண முடியுமான்னு பார்த்து பண்ணுறதுக்கு 1000 கோடி சேங்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓலா ஷோலா வந்து ஈவிலேருந்தே ஸ்பேஸில் இப்போ ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் பிளேயர்னு எக்கனாமிக் டைம்ஸ் சொல்லுது. இதே சமயத்தில் ஒரு காலத்தில் கைனெட்டிக் ஸ்கூட்டர்ஸ்ன்னு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து ஹோண்டாவோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டாங்க, கைனெட்டிக் ஹோண்டா. அது சூப்பர் ஸ்டார் மாதிரி படம் ஓடிச்சு. ஆனால் ஹோண்டா தனியாக ஸ்கூட்டர் போட ஆரம்பிச்சப்புறம் இவங்க வந்து காட்ரேஜ் நோத்தால் பூட்டை வாங்கி ஃபேக்ட்ரியில் பூட்டு போட்டாங்க. இப்போ நாங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் என்டர் ஆகிறோம், ரெட்ரோ லுக்கு, நாங்கள் சேத்தக்கோட போட்டி போடுவோம், நாங்கள் ஹீரோவோட போட்டி போடுவோம் அப்படிங்கிறாங்க. தப்பான டைமில் என்டர் ஆகிறாங்க. பின்னாடியே ஹோண்டா வரப்போகிறான். ஹோண்டாவோட ப்ரெசிடெண்ட்டு இதை சொல்லியிருக்கிறாரு. இறங்கி அடிக்க போகிறான். சரி, பாவம் காசு நிறைய இருக்குது, கொஞ்சம் கரியாக்கலான்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்படி மஹேந்திரா ஜாவாவை லான்ச் பண்ணிவிட்டு அது படுத்த படுக்கையாக இருக்கிற மாதிரி இந்த கைனட்டிக்கும் படுத்த படுக்கையாக இருக்கும். இதே சமயத்தில் டாக்டர் ரெட்டி என்ன பண்ணுறான்னா, ரஷ்யாவில் ஒரு 565 கோடியை இறக்கி பிஸ்னஸை ஸ்ட்ராங் ஆக்குறேங்கிறாரு. இதெல்லாம் நடந்துருக்கும்போது நேற்று பேங்க் ரிசல்ட் வந்தது. IDFC பேங்க்கு 32% ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சு. நிறைய பேர் 60 இருக்கும் 70 இருக்கும்னு நினச்சாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணனோட கம்மியாக குறைஞ்சிருக்கு. இது மெயினாக வந்து ப்ரொவிஷன் 1400 கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. இது ஏன் பண்ணியிருக்காங்கன்னா, மைக்ரோ ஃபைனான்ஸில் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்குது. Micro finance size of balance sheet குறைச்சுனே வராங்க, இன்னும் குறைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து காசாவை 48% ஆக்கிட்டாங்க. So 48% of all their deposit வந்து காசா டெபாசிட்ஸு. அதனால் இந்த ஹோல்சேல் டேர்ம் டெபாசிட்ஸ் மேலே இருக்கிற டிபெண்டன்சியை, இந்த டேர்ம் டெபாசிட்ஸும் ஹை காஸ்ட் டெபாசிட்ஸ் இருக்கிற டிபெண்டன்சியை குறைச்சிட்டாங்க. அதனால் அவங்க நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் 5% ஏறி இருக்குது. இந்த சமயத்தில் அவங்க வந்து மைக்ரோ ஃபைனான்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. டோட்டல் புக்கில் 3.3% தான் இந்த ஸ்டாக்கு. இந்த சமயத்தில் வந்து அவங்களோட ஹோல்சேல் புக்கு பயங்கரமாக க்ரோ ஆகிருக்கு. நாங்கள் சஃபிஷியன்ட் கார்ட்ரைல்ஸ் போட்டோம், கூடிய சீக்கிரம் மைக்ரோ லெண்டிங்லேருந்து வெளில வந்துடுவோம்னு வைத்தியநாதன் சொல்லியிருக்கிறாரு. ஓவரால் பேங்க் நல்ல பேங்க்கு. இன்றைக்கி ரொம்ப கரெக்டாக இல்லை, கரெக்டானா கன்சிடர் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சா கன்சிடர் பண்ணுங்க. Tamilnad Mercantile Bank ரிசல்ட் வந்திருக்கு. அவங்களும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, பெரிய ஃபாலும் கிடையாது, பெரிய இன்க்ரீஸும் கிடையாது, அப்படியே ஸ்டேட்டஸ்க்கோ மெயின்டைன் ஆகிருக்கு. இப்போ Kotak Mahindra பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. ஏன்னா EBLRல வந்து extended bank inter bank lending rate அது குறைஞ்சதில் அவங்களோட மார்ஜின் குறைஞ்சிருச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. டோட்டல் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி ஸ்டாக்கு 7% அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி கார்த்தால இதுதான் பிக்கஸ்ட்டு ஃபாலர். இதை போய் அவசரமாக கன்சிடர் பண்ணாதீங்க, வெரி காஸ்ட்லி பேங்க்கு. இது பக்கம் போகாமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. சாம்சங் வந்து ஐஃபோன் மாதிரி இங்கே ஃபோன் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஐஃபோனுக்கு முன்னாடியே வந்தாங்க. இங்கே 3 வருஷம் இதெல்லாம் இன்சென்டிவ்லாம் வாங்கிட்டு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 26 மில்லியன் யூனிட்ஸ்லேருந்து இந்தியாவில் வாங்கினதில் இந்த வாட்டி வெறும் 20 மில்லியன் தான் யூனிட் வாங்கியிருக்காரு. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அந்த PLI ஸ்கீமாக முடிக்க போகிறாங்க. PLI scheme profit இல்லைங்கிறதுனால சாம்சங் வந்து இதை குறைச்சிட்டாங்க.
இந்தியாவிலேருந்து சோர்ஸ் பண்ணுறதை குறைச்சிட்டதா செய்தி சொல்லுது. இதே மாதிரி சோனியும் பண்ணுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ வந்து இந்த செல்ஃபோன் மேனுஃபேக்சரிங் பெரிய சக்ஸஸ் அப்படின்னு ஆனது கவர்மெண்ட் இன்சென்டிவ் கொடுத்தது. அந்த இன்சென்டிவ் கொடுக்கறதுக்கு நம்ம மேலே ஹெவியாக டேக்ஸ் போட்டிருந்தாங்க. இன்சென்டிவ் நின்னோடனே கொரியன் துரை ஓடிட்டார். அதனால் இப்போதைக்கு இந்த ப்ராப்ளம்லாம் பிஎல்ஓன்னு கொடுத்தா தான் நடக்கும். கொடுக்கலைன்னா இந்த இண்டஸ்ட்ரி ப்ராஃபிட்டபுளாக இருக்குமான்னு ஒரு பெரிய சந்தேகம். IndusInd பேங்க்குக்கு ஆர்பிஐ எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கமிட்டி வந்து 1ஆம் தேதி வரைக்கும் தான் எக்ஸ்டென்ஷன் இருந்தது. அஃபிஷியலாக 28 நாளைக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்க. அதனால் ஆகஸ்ட் 28க்குள்ளே புது டைரக்டர் சிஇஓ அவங்க கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.